ஆயிரத்தி அறுநூறுல ஆயிரத்தி எழுநூறு வரையான காலகட்டம் அவர்கள் அடிமை வாழ்விலும் தீண்டாமையின் வாழ்விலும் இருந்தபோது அவர்கள் இந்த அடிமை வாழ்விலிருந்து எப்படி வெளியே வரலாம், எப்படி இந்த அடிமைத்தனத்தின் கட்டுகளை அறுத்தெறிந்துவிட்டு வெளியே வரலாம், எப்படி இந்த அடிமை அடிமைத்தனத்தினுடைய பகுதிகளிலிருந்து தங்களை விடுவித்து காப்பாற்றிக் கொள்ளலாம் என்கிற சிந்தனையிலும் எண்ணங்களிலும் ஒவ்வொரு பறையர் இன மக்களும் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் உலகளாவிய அளவிலே பிரிட்டிஷ் நாட்டினுடைய ஆட்சி பரவல் உண்டாயிற்று. அதன் காரணமாக உலக நாடினுடைய பல பகுதிகளிலே பல நாடுகளிலே பல்வேறு விதமான தோட்டங்கள் உருவாயிற்று. காப்பி தோட்டம் உருவாயிற்று, தேயிலை தோட்டம் உருவாயிற்று, அதைத் தொடர்ந்து ரப்பர் தோட்டம் உருவாயிற்று, அதைத் தொடர்ந்து ஏலம், அதாவது பணப்பயிர்கள் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த தோட்டங்கள் உருவாகிய நேரத்துல உலகளாவிய அளவில் பணியாட்கள் தேவைப்பட்டது. பணியாட்கள் வந்துகிட்டு அதிகமாக இந்திய நாட்டில் இருந்து கொள்ள கொண்டு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை பிரிட்டிஷ் நாட்டுக்கு ஏற்பட்டது. அவ்விதமாக ஏடி ஆயிரத்தி எழுநூறுகளில் ஆரம்பத்தில் இருந்து கிறிஸ்துவன் கிறிஸ்துவுக்கு பிறகு ஏடி ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் இந்திய நாட்டில் இந்திய நாட்டில் இருந்து முக்கியமாக சொல்லுவோமையானால் தென் பகுதிகளில் இருந்து ஆதி திராவிடர்களாகிய பறையர்கள் முதல் முதலாக பாய்மர கப்பலில சிலோன் நாட்டுக்காக கடந்து சென்றார்கள். அந்த சிலோன் நாட்டில காப்பி தோட்டங்களிலே மிகவும் சிறந்த வேலைகளிலே பணியமர்த்தப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். இந்திய நாட்டில் சம்பளம் கிடைக்காத கொடுக்கப்படாத அடிமைத்தனத்தின் வாழ்வில் இருந்த மக்கள் அங்கு சென்று வெளிநாட்டு பணம் சம்பாத்தியம் பண்ணும்படியாக வேலை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த சிலோன் நாட்டில் இருந்து சரியாக நாம் சொல்லுவோமேயானால் சிலோன் நாட்டுக்கு சென்று பத்தில் இருந்து பதினஞ்சாவது நாட்டுக்கு அடுத்தபடியாக மலேயா நாட்டுக்கு புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். மலேயா நாட்டில் சென்று காப்பி தோட்டங்களிலும் நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட வண்ணமான பல்வேறு தோட்டங்களிலே பணியாற்றுகின்றார்கள்.
மலேயாவில் இருந்து சிங்கப்பூருக்காக அடுத்த நாட்டுக்கு அவர்கள் புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் சென்ற பகுதிகளிலெல்லாம் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அந்த நாட்டு மக்களோட கலர்ந்து அந்த நாட்டினுடைய மக்களினுடைய மக்களாக சேர்ந்து வாழ ஆரம்பிக்கின்றார்கள். நான்காவதாக சிங்கப்பூர்ல இருந்து மொரீஷியஸ் தீவுக்கு கடந்து செல்லுகின்றார்கள். ஐந்தாவதாக மொரீஷியஸ் தீவிலிருந்து பர்மா நாட்டுக்கு கடந்து செல்லுகின்றார்கள். பர்மா நாட்டிலிருந்து அடுத்தபடியாக பெனாங்கு நாட்டுக்கு கடந்து செல்லுகின்றார்கள். அருமையானவர்களை, இந்த நாட்டினுடைய பெயர்களை சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு நாட்டிலும் ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் அல்லது பதினஞ்சு ஆண்டுகள் பணியெடுத்து அங்கு இருக்கக்கூடிய சூழல்களை சூழல்களை நன்றாக உணர்ந்து பிரிட்டிஷ் நாட்டுடைய ஆதரவோடு பிரிட்டிஷ் நாட்டு அதிகாரிகளை இவர்களை அடுத்த அடுத்த நாட்டுக்கு அழைத்து செல்லுகின்றார்கள். அப்படி பெனாங்கு நாட்டிலிருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு முதல் முறையாக கடந்து செல்லுகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சவுத் ஆப்பிரிக்கா என்கிறது பிரிட்டிஷ் காலனிகளுடைய ஒரு மிகப்பெரிய காலனி, மிகப்பெரிய தோட்டங்களும் நிலப்பரப்பும் நிறைந்த இடம். அந்த இடத்துல சென்று பணியாற்றுகின்றார்கள். அந்த இடத்துல கரும்பின் தோட்டங்களையும் கரும்பு சீனி தயார் பண்ணக்கூடிய தொழிற்சாலைகளிலும் மிகப்பெரிய பதவிகளிலே பறையர்கள் இணைந்து பணியாற்ற ஆரம்பிக்கின்றார்கள். அடுத்தபடியாக சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்து பிரெஞ்சு காலனிக்காக கடந்து செல்லுகின்றார்கள், குடியேறி பார்க்கின்றார்கள். பிரெஞ்சு காலனிகளில் ஏராளமான மில்கள் இருந்தது. ஆனா போதுமான தொழிலாளிகள் இல்லாத காரணத்தினால் அங்கு வேலை நிறுத்தம் அடிக்கடியாக நடந்து கொண்டிருந்த வேளையில பிரிட்டிஷ் காலனியா காலனியாக இருந்த பிரெஞ்சு நாட்டுக்கு பறையர் இன மக்கள் புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். அங்கே சிறப்பாக பணியாற்றி பெரிய பெரிய பதவிகளிலே வந்து விடுகின்றார்கள். அதன் அந்த மக்களினுடைய தூண்டுதலால் மறுபடியும் இந்திய நாட்டிலே, அதன் தமிழ்நாட்டிலே பாண்டிச்சேரியினுடைய பகுதியில பிரெஞ்சு காலனியினுடைய ஒரு பகுதி உருவாவதற்கும் அடிப்படை காரணமாக இருந்தார்கள். அடுத்தபடியாக அவர்கள் செல்லுகின்றது இஸ்லாமிய நாடுகளுக்கு, ஈராக்கு நாட்டை நோக்கி புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். அங்கு சென்று இஸ்லாமிய மக்களாக மதம் மாறி அந்த மக்களுக்குள்ளாகவே மக்களாக வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றார் வாழ்ந்து வந்தார்கள். ஈராக்கிலிருந்து ஆப்கானிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். ஆப்கானிஸ்தானுக்கு சிங்கப்பூரில் இருந்தும் புலம்பெயர்ந்து வந்தார்கள். இப்படி பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆப்கானிஸ்தானுக்கு புலம்பெயர்ந்து பறையர் மக்கள் வந்து அங்கு மிகப்பெரிய அந்த நாட்டுக்கு நன்மை செய்கின்ற மக்களாக, அந்த நாட்டோடு கலந்து வாழ்கின்ற மக்களாக, அந்த நாட்டுக்கு பொருளாதார வளர்ச்சியை உருவாக்குகின்ற கடுமையான உழைப்பாளிகளாக மாறுகின்றார்கள். அடுத்தபடியாக மெசோபொட்டாமியா நாட்டுக்கு கடந்து செல்ல புலம்பெயர்ந்து செல்லுகின்றார்கள். மெசோபொட்டாமியா நாட்டிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கடந்து செல்லுகின்றார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து கனடாவுக்கு கடந்து செல்லுகின்றார் செல்லுகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த நாடுகளிலெல்லாம் ஆயிர லட்சக்கணக்கான தமிழர்கள் குடிபெயர்ந்து வாழ்கின்றார்கள். பெரிய அமைப்புகளை வைத்திருக்கின்றார்கள். அந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களோடு கலந்து வாழ்கின்றார்கள். அந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் அந்த நாட்டினுடைய அடிப்படையான எல்லா வளர்ச்சிக்கும் இவர்கள் அடி அடிப்படையான மக்களாக இந்த மக்கள் இருந்து வருகின்றார்கள். இந்த இரண்டாவது இரண்டாயிரம் ஆண்டு தாண்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு வருகின்ற பொழுது கூட இந்த புலம்பெயர்ந்து செல்கின்ற அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பல பகுதிகளிலிருந்து பறையர் இன மக்கள் வந்து இன்றும் தொடர்ந்து அரேபிய நாடுகளுக்கும் மற்ற வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி ஆறாயிரம் ஆண்டு கால, இன்றும் அதை நான் சொல்ல விரும்புகின்றேன், நான்காயிரத்தி நான்கா பிசி நான்காயிரம் ஆண்டில் ஆரம்பித்து நான்காயிரத்தி அறுநூறு வரையான சீரும் சிறப்பு மிக்க வாழ்க்கையின் காலகட்டம். இரண்டாவது அடிமைத்தனத்தின் காலகட்டமாகிய ஏடி ஆறாயிரத்திலிருந்து ஆறு ஏடி ஆயிரத்தி எழுநூறு வரை ஆகிய ஆயிரத்தி நூறு வருஷங்களுடைய காலகட்டத்தினுடைய அடிமைத்தனத்தின் வாழ்க்கையும் மேற்கொண்டு ஆயிரத்தி எழுநூறிலிருந்து இன்று வரையான இரண்டு முன்னூறு ஆண்டுகளினுடைய புலம்பெயர்ந்து செல்லுகின்ற வாழ்க்கையினுடைய வரலாறும் இந்திய நாட்டில் பதிவு செய்யப்படாமல் உலக அளவில் உலகளவிய மக்களின் அறிவிய அறிவியல் வாழ்வில் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். இரண்டாவதாக, பறையர் குலத்தில பறையர் சாம்பவர் மன்னர் குலம் என்று சொல்லி ஏறத்தாழ நானூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் இந்திய நாட்டிலே இந்த மன்னர் குலம் நிலை நின்றது. ஒன்று, முதல் படியாக விக்கிரம சோழ மன்னர் பரம்பரை, நாராயண சோழ சாம்பவராய மன்னர் பரம்பரை, சாம்பவராய ராணி பரம்பரை, இவ்விதமாக நாலு பரம்பரைகள் பிசி கிறிஸ்துவுக்கு முன் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆரம்பித்து பிசி நாலா நானூற்றி எண்பத்தி ஒன்று ஆண்டுகள், அதாவது நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகள் இந்த மன்னர் குலம் நிலை நின்றது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம்.